ஏய் வாடி, ஏன் லேட்டு?
வணக்கம் பெரியவரே.
ஆமா, பெரிய வேற ஆபரேஷன் பண்ணி தூக்கி மூடு.
ஏங்க என்னங்க என் மூஞ்சியா?
பலா பலா என்ன மூஞ்சி ஒரு மாதிரி ஆகுது. ஆ
என் மூஞ்சி வருவா எப்படிங்க நீ கண்டுபிடிச்சிங்க?
ஏன் ஏன்
ஏன்னா எங்க அப்பா செத்து போயிட்டாரு.
உங்க அப்பா செத்துட்டாரா?
ஆமா.
அடி பாவி, உங்க அப்பா செத்துட்டாரா?
ஆ
Oh my God, oh my God. சரி பரவாயில்ல, உங்க அப்பா செத்தா செத்து மாட்டான்.
ஏங்க ஆ எனக்கு ஒரே ஒரு பிரச்சனைங்க, உன்னை அப்பாவா தத்தெடுக்க போறேங்க.
உனக்கு என்ன பிரச்சனை? என்ன சொல்லு? என்ன அப்பாவா தத்தெடுக்க போறியா?
ஆமா.
எத்துக்கா.
ஆ
உங்க அம்மா அழகா இருப்பாளா?
எங்க அம்மா அந்த குறைய கேக்குறீங்க?
ஏன் அப்ப கேன்சல், நான் வரமாட்டேன் போ.
எங்க அம்மாவும் செத்து போயிட்டாங்க. ஏங்க ஏங்க வாங்க.
ஏன்னா நான் சும்மா வரணும் உங்க ஒப்பனா, நான் வரமாட்டேன்.
ஏங்க ஆமா, ஒரு கூத்தியார் இருக்கிறாரு.
வேற என்ன கேட்கறாங்களா உங்க ஒப்பனுக்கு? கூத்தியாரா?
ஆ
ஆ, டபுள் ஓகே, டபுள் ஓகே. எப்பவுமே கூத்தியாரா நல்லா மொக்கையா இருக்கும்.
என்னங்க?
சரி பரவாயில்ல, இருக்கட்டான், நான் அப்புறமேட்டு வரேன்.
ஆ
இந்த மாதிரி இளவரசம் வந்துக்கிறாங்க, இளவரசம் வந்துக்கிறாங்க, பெரிய இளவரசிக்கிறாரு, என் ஜாமான்கிறாரு.
ஆமா. ஆ
ஆடா பாட அம்மா இருக்கு. திரும்ப எழுக.
நான் ஆடுனீங்க தருவீங்க?
நீ என்ன கேட்டா வாங்கி தரேன்.
சரிங்க.
ஆடு கும்முன்னு. ஆமா, உன் உடம்புக்கு என்னத்தான் தோன்ற வாய்
நானா சாதம் தான் சாப்பிடுறேன்.
இப்படி கெட்டு போய்க்குத உடம்பு.
நை ஆ சரிங்க.
ஆட்டுக்காலு கமான்.
அது யார் அது யார் அது அன்பே என் காதல் நாயகனா போனது போன இது வாலிப மோனையா. அது யார் அது யார் அது அன்பே என் காதல் நாயகனா பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சொல்லையா. பைரோஜா கூட்டந்தா என் சேலை ஒட்டியதா அது ஒன்ன கண்
ஓ ஆ ஓ ஆ.
சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சமல்லாமல் உன் அள்ளி கொடுத்தாயே. சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சமல்லாமல் நீ அள்ளி கொடுத்தாயே. கதையின் நாயகனா நான் தேடும் மன்னவனா தெய்வமோ பாண்டவனா அனுகலமா கருப்பையா, அது ஏனோ தெரிய
ஏனோ தெரியலே. ஓ ஆ ஓ ஆ.
சிற்பி முத்துக்குள் ஒரு பூவை பறித்தாயே, அது மிச்சமல்லாமல் நீ அள்ளி கொடுத்தாயே.
குங்குமத்தை கூறி அது பூவை பறித்தாயே, அது மிச்சமல்லாமல் என்னை அள்ளி கொடுத்தாயே. கலவை நாயகனா நான் கேட்கும் மன்னவா, இதுவோ கலந்தானா அது கலவா தற்கொலையா? அது ஏனோ தெரியல.
ஏனோ தெரியலையே. ஓ ஆ ஓ ஆ.
மோ மோ சூப்பர்மா சூப்பர்மா, அருமாச்சுமா டான்ஸ் அருமாச்சு. அதை விட ட்ரெஸ் சூப்பரா இருக்குதுமா.
அப்படியா?
இந்த ட்ரெஸ் அருமா இருக்குதுமா.
ஆ
ஆமா, அந்த வீட்டு வீட்டு வசூல் பண்ணி போறாங்க துணி, அவங்க கிட்ட வாங்கினா.
ஆமாங்க.
அது அங்க இங்க இல்ல, அங்க இல்ல.
போடு போடு போடு.
இல்ல நான் கேட்டேன். ஆமான்னு சுத்தி துணி சூப்பரா இருக்குது, அருமா இருக்குது. இந்த வீடு கூட வந்து துணி வாங்கி அவங்க கிட்ட வாங்கினான்னு கேட்டேன். ஆமான்னு
அப்படிலாம் இல்லைங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
அப்படியா?
ஆ ஏடிஎம்ல எப்படிங்க எடுக்கணும்?
சரி போ, ஏடிஎம் துணி எடுத்து போ. காடு சொருவி அடிக்கணும்.
எனக்கு சொருவ தெரியாதுங்க, நீ தான் வேணும்.
நான் கத்துறேன் போ. வேற யாரு போ.
சரிங்க, நீ தான்.
ஐயா ஆ ஆ தோ வர வைக்கிற பார்.
நாட்டியம் சிறப்பாக இருந்தது. இருந்தாலும் நாட்டுப்புற கலை நாட்டியம் ஆகட்டும்.
பிரமாதமான ஆகும், அற்புதமான ஆடும். பல கலைகளை கை வச்சுக்குது.
அப்படியா?
கதகளி, குச்சிப்புடி, பேலே, பரதநாட்டியம். இதுல எதை ஆட போறான்னு தெரியல. கூப்பிடுறான் பாரு. ஓடி வாங்கோ. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்கிற டிக்கு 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 டிக்குன்னு. எங்க வீட்டு வாஷிங் மிஷினும் தான் துணி போட்டா அது மாதிரி ஆடிங்க இருக்க டிக்கு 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 டிக்குன்னு. அதே மாதிரி ஆட்டிங்கிறான். அங்க துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கா?
இங்க என்ன போடணும்னா வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே ஏத்திக்கணுமா?
ஆமா, வேலூர் போயிருந்தேன்.
ஏந்தி லேட்டா வேலூரா? ஏ எங்க போன? எங்க
எங்க இல்லைங்க, வெளியே போயிருந்தேன்.
வெளியா போன?
ஆ
கைவுனியா இல்லையா?
ஏய்,
வெளியே போனியா? கைவுனியா இல்லையா?
எந்த வெளியடா?
ஏய் நீ வெளியே போனியா அது சொல்றான்.
ஆ, ஏ வெளிய வெளிய போயிருந்தேன்.
அதை தாண்டி சொல்றேன், வெளியே போனியா கைவுனியா இல்லையா?
என்னடி இவன் வெளியனா நீ எதை சொல்ற?
என்ன? ஏய் படபடா படபடா படபடா. அது
ஓ அது இல்ல, வெளியனா வேலூர் போயிருந்தேன்.
வேலுடா எங்கன்னா போயிருட்டான்.
ஆ
இங்க பாரு, இளவரசர் வந்துக்கிறாரு, இளவரசம்மா வந்துக்கிறாங்க.
யார் இளவரசர்?
இவங்க ரெண்டு பேரும் இளவரசம்மா பாத்ரூம் போய்க்கிறாங்க. வயிற்ற கலக்குதான். சரி, இவன் தான் என் ஜாமானு.
மூஞ்சாமான
இதை பாரு. ஆ, அதனால நாட்டு உரங்களை சிறப்பா ஆடு.
கண்ணடிக்கிறாரா?
அவர் எல்லாத்தையும் அடிப்பாரு அவரு. சிறப்பா ஆடு.
அவர் யாரு?
அவர் பெரிய இளவரசர் சொன்னேன்.
நான் ஆடினா
எப்படின்னா நம்மளை டைவர்ட் பண்ணலான்னு பார்க்கறான். விட மாட்டேன் நான். ஏய் ஆடு, எல்லாரும் குத்துவாங்க.
நான் ஆடினால் முதவே வந்தேன்.
எப்பவுமே முன்ன குத்துவாங்க, பின்னால் தான் குத்துவாங்க. எப்படி அரையா தரேன்னு கலை பரப்பு சமான்.
Come on, come on. <laughs> இந்தா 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 இந்தா. ஏய் டகட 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 ஹா. ம். ஆஹா ஆஹா ஆஹா. வாடி வாடி. Come on. ஆ தபல வருதோ அழகர் அருள் டபல.
குறிஞ்சியில பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுகுதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குரு குருக்கும் பண்டிரண்டி பறக்குதடி தன்னாலே.
தந்தான தானா தல தல தனா தந்தான தானா.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
மத்திய மரமான்களா சொல்லுதடி மலையிலே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வரும் நாதத்திலே முழங்கு தடி
பால் மணக்குது பழம் மணக்குது பருவ கூடு மலையிலே.
தேன் இருக்குது, திணை இருக்குது,
ஆனா
பூமரத்தி குலுகுதடி தன்னாலே. தந்தான தானா தல தல தனா ததான நானா.
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுபரின் குணத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுவாரி திருப்புறத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுபரின் குணத்திலே. பால் இருக்குது பழம் இருக்குது பழனி மலை நிலத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி மலையிலே. மனசெல்லாம் ஓட ஓட ஓட.
பூமலர்த்தி தந்தான தானா தல தல தனா தந்தான தானா.
வா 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 போ போ. கைவிடு கைவிடு கைவிடு. ஆயா பத்து ரூபா ஆயா.
விடாத விடாத விடாத. ஆ வா குத்து. ஆ ஒட்டே வச்சு ரவிக்கே போட்டு போற புள்ள தண்ணி கொண்டு போற புள்ள மெல்ல ஆ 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 குலுங்க குலுங்க. ஐயா ஏன் குலுக்குறேன் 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 குலுக்குறேன். அரடா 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 அரடா. எல்லையடி மலையாள தேசமாடி தேசமாடியோ அங்காளம்மா தயக்கருமாறி அங்காள தேவி அம்மா. ஓ அரடா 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 அரடா. ஏ குமுங்கா நாயக்கண்ணிப்பால நாடி நல்ல ரவன் சில நாடி சில நாடியோ அங்காளம்மா. ஐயோ ஐயோ ஐயோ. தெய்வமாடி எங்க கூத்தாண்டவ தீபவாரே. ஐயோ சிரிக்கிறான் அவன். ஏ சிரிக்கிறான் அவன்.
போடா போடா.
அவன் ஐநூறு ரூபாய் மாறான். விடாத அவங்க அவங்க அதேதான் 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 அதேதான். அமுகிறா அமுகிறா குமுகிறா குமுகிறா. இந்தாண்டா இந்தாண்டா இந்தாண்டா. அடுது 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 அடுது. ஆ லிங்கமடி எட்டாத கோவிலடி கோவிலடியா. அகாலப்பா நானே ரத்தினமே நானே ரத்தினமே. ஓ பாப்புகான் கடைக்கு போய் வாங்கி சாப்பிடுங்க. ஆ விடாதே. ஆ ஆடுது ஆடுது ஒன்னு ரெண்டு ஆடுது ஆடுது ஆடு ஒன்னு ரெண்டு ஆடு. ஊத்துது ஆ ஊத்துது தண்ணி ஊத்துதுடா. ஆறு ஓடுது. கை தட்டு கை தட்டு கை தட்டு.
சிறப்பு சிறப்பு. முட்டி போடு பாப்பா, முட்டி போடு. உன் மேல சூப்பரா என்ன பாரு, முட்டி போடு, முட்டி போடு பாப்பா, முட்டி போடு. உன் மேல சூப்பரா என்ன, உன் மேல கீழே நிக்கிட்டான். உன் மேல டான்ஸ்னா தான் டான்ஸ். உன் மேல ஏய் அட்டகாசமா இருக்க. உன் மேல இது போல யாருமே ஆடல. உன் மேல என்ன ஆட்ட மாட்டோம்.
ஏய் ஏய் டேய் டேய் மூடுற வாயே.
உன் மேல கும்முன்னு ஆடணும். உன் மேல நீ கீழ் கீழ் நிக்கிச்ச.
ஏய் என்ன கொம்மால கொம்மாலன்ற
இதெல்லாம் புது மாடலுமா, புது மாடலு. எவனா சண்டை வந்தானோ பாரு, போடா வாடாலாம் கேட்கறது இல்ல.
என்ன மாடு?
ஆமா, எட்ட ஒன்னே தான் உங்க மேல, உங்க மேல என்ன, உங்க மேல புது மாடல்ல போயிங்குது.
டேய் டேய் கொம்மாலே கும்மாலன்னு மாடலுக்கு எங்க அம்மால இழுத்த.
ஆ
எப்ப கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க. எங்க அம்மால இழுத்த ஒப்பனையும் இழுப்பேன்.
ஆ ஈசுமோ பாவம் சும்மா தான் வெறுப்போம் காணிக்கிறான். ஈசுமோ அவனாவது ஜாலியா இருக்கான்.
என்னத்துக்கு போ?
யாரு தெரியும், நீ தான் ஈசு மாறினா. ஏ
டேய் போடா நாடோடி நாடோடிய.
எம்ஜிஆர் படம் மூணு முறை பார்த்துக்கிறேன். யாரு பேசுத? நம்மள வந்தமா ஆனமா துண்ணமா தூண்மன் போவது நின்று பேசுங்குதே.
எங்கடா தூங்க விட்ட?
நம்மள போடி தம்முன்னு.
ஐயா பாருங்க
என்ன பாரு ஏமா, நான் அமுத்தின்னு வந்து நீ அமுத்தின்னு வந்தா தம்முன்னு நான் பேசுறேன், நீ தம்முன்னு நீ.
ஏய், ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுப்பா. சரி சரி ஆ சரி, பேசு பேசுப்பா.
ஏய் போடி அப்பால.
ஏய் போடா
ஏய் உங்க அம்மால நீ தாண்டி போனா என்ன நைனா உங்க அம்மால வச்சுங்கிறாரா?
நைனா, பா நைனா.
ஏய்
இல்ல உங்க அம்மாளுக்கு ஹஸ்பண்டா? இல்ல உங்க அம்மாளுக்கு தாலி கட்டி வச்சுக்கிறாரா?
யாரம்மா?
டேய்,
நைனான்றா உங்க அம்மால என்ன என்ன நாடு சொன்னு வந்தான்னு பாரு.
என்னடா என்ன என்ன குடிக்கிடுவேன்
யாரு நீ புடங்க வேணாம், தொட்டாலே வந்துடும். ஆ பேர் கொஞ்சம் வீக் ஆகுது. உங்க மேல யாருக்கு வச்சுக்கிறேன்?
ஐயா, வாருங்க ஐயா.
இல்லைன்னா உங்க மேல குமுறி தட்டுருப்பேன் போ.
யார் நீ?
ஆ டவுல சொம்ப வச்சுன்னா ஆட்டாராவா?
என்ன
உனக்கு ஆட தெரியுமா?
ஆமாட யாரு எது தவளை வச்சுன்னு நான் ஆட மாட்டேன்.
எவ்வளவு கஷ்டம். ஆமா
ஆடுறா டேய், நீ உன்னால முடிஞ்சா இப்படி தவளை வச்சு ஆடி காட்டு, ஆடி காட்டுறா, ஆடி காட்டுறா,
ஆடி நான் காட்டுவேன். நான் தவளை வச்சு நான் ஆடி காட்டுவேன், ஆடி காட்டுவேன்.
தவளையா?
வைப்பா வைப்பா, என்ன இது ஒரு பெரிய விஷயமா?
ஆட்டி ஆடுவா.
தவளை வச்சு ஆடி நான் காட்ட மாட்டேன்.
குடுமா அந்த சொம்பு குடுமா அவங்ககிட்ட.
வச்சிட்டியா? சொம்பு வேணாப்பா. என்னது சொம்பு? தவளை வச்சு நான் ஆடி காட்டுவேன். அவன் நான் சொம்பு வச்சு நான் தவளை வச்சுட்டுனா என்ன மாசம் அடுத்தது?
ஆடி காட்டு. ஆமா ஆணி ஆடி ஆடா போடா.
அப்போ வருஷம் காட்டுற திரும்ப.
டேய் டேய் தாலி அத்த பையா, ஆடி எங்களுக்கு தெரியாதா? ஆடி
நான் அதை தான் சொன்னேன், தலைக்கு மேலே வச்சு நான் ஆடுறேன் நான் சொல்ல. தவளை வச்சு ஆடி காட்டுறேன்னு சொன்னேன். ஆடி அடுத்த மாசம் வரும், இந்த மாசம் காட்டுறது.
ஐயா என்னங்க ஐயா தான்
சரி விடுமா.
இதுக்கு ஒரு ஆள் உனக்கு தூக்கி வந்து வைக்கணும், தூக்கி போய் வைக்கணுமா?
அப்போ உனக்கு வைக்க சொல்ல எனக்கு வைக்க மாட்டாங்களே? நான் என்னடி பேசுறேன்?
நீ ஆட வேண்டியது தானே தலைமாலை வச்சு.
யாரு? அது முதல்ல நான் சொல்ல போனேன். போமா
சரி போயிட்டு வாமா.
வரேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஐயோ அங்க பணம் வச்சிருக்கானா?
என்னம்மா?
நீ இங்க வச்சு பணம் காணுமா? ஓ my God, காலம் மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
என்னது?
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
டேய் டேய் பணம் எப்படிடா பாத்ரூம் போவோம்?
மோ அந்த நாட்டுல யாருக்கிட்ட அவர் வராதானா?
காந்தி தாத்தா
எவ்வளவு நாள் தான் அடங்கி நிற்பாரு, போயிருப்பாரு, வருவாரு. ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் எங்கிட்ட ஒரு ஜம் ஜம் வருவாரு. ஏ உங்களுக்குலாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன்டா, எதுக்கு எதனா எதிர்பார்த்தா வாங்கி கொடுத்தான். அந்த ரூபா நோட்டை என் போட்டா போடல நீ அண்ணன் கேட்டாடா? எவனா கேட்டாடா? ஏட்டா பாட்டுக்கு ரூபா நோட்டை என் போட்டாவா? எனக்கு ஒயின் ஷாப்ல போறான்டா, எனக்கு அசிங்கமா இருக்குதா? எனக்கு சரி கட்டிக்கிறாளாடா நானு. அவன் தூக்கி தூக்கி நுந்துறான்டா, கெல்லால என்ன நுந்துறான், காத்து வராம இருக்கிறேன்டா. அவனாவது பரவாயில்ல தெரியாது செய்யறான். ஆனா அந்த பொம்பளைலாம் தூக்கி தூக்கி அன்னைக்கே வச்சுக்கிறாங்க, எனக்கு அசிங்கமா இருக்குது. ஐயூரா தேம்பி தேம்பி காந்தி தாத்தா அந்த நோட்டே செல்ல கீஞ்சு போச்சு.
யாரு? தாத்தா. ஏன் சொல்லல?
அவன் தேம்பி தேம்பி ஆயிட்டாரா, நோட்டு நஞ்சு சா கீஞ்சிச்சு.
அட கடவுளே, கப்பி கட்டுற கதை ஓட்டான்.
டேய் கம்பி காட்டான் டேங்க் காட்டு போடியா.
ஐயா இப்ப நான் எப்படி போடுவான்?
வந்தவன் ஏத்தான் போவான், அதுக்கு நான் வேற வேற சுத்தி வர முடியும். என்ன பேசுறீங்க?
என்ன என்ன நோ இங்க பாருண்ணா, இப்ப என்ன பேச்சு?
என்ன அண்ணா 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 அண்ணா
ஏய் அண்ணா வேகத்துல சொல்றாங்கப்பா. ஏம்மா அண்ணா, ஏய் என்ன கோணல் மாணலமா போகுது?
இந்த முழிக்கிற மாதிரி.
சொல்றாள் மூழ்கின துட்டு நான் தான் ஏத்தேன், காத்துல அச்சு மூணு போது ஏத்தேன்.
ஏன்பா? ஆமா காத்துல அடிச்சு.
இந்தா.
காட்டடிக்கத்தான் முக்கியம். கொடுங்க.
காத்து அடிக்குது, கூத்து அடிக்குது. ஆ ஆ சொம்புல நான் போட்டேன். சொம்பு ஏற்கனவே போட்டுக்கிறா அவளுக்கு அடி வாங்கி போயிருமா. ஏமா சொம்பெல்லாம் போடாதம்மா, அடி வாங்குது பாருமா. ஓ ரொம்ப நாள் வரணுமா சொம்பு போட்டு அடி வாங்கிட்டு அப்புறம் பேஜாரா போடுமா, ரொம்ப கஷ்டம் போயிடுவோம்.
அப்படின்னு நொறுங்கி போனாலும் சொம்பு சொம்பத்தான் இருக்கும்.
மோ நுரியும் போனா எப்படிம்மா?
ஆயிரம் வாட்டி லட்சம் வாட்டி சொம்பு நான் போட்டு உடச்சாலும்
மறுபடியும் காய வச்சு ஊற்றணுமா?
டே போடாண்ணா டே வரேன் ஐயா. அண்ணா வரேண்ணா. அண்ணா வரங்கண்ணா.
ஆமா, இவங்களாம் அண்ணா அவர் நை நான் சொத்துல பங்கு கேட்கலான்னு பாக்குறாங்க.
இல்ல எனக்கு இல்ல இல்ல எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ அவர் பெரிய வச்சுரு, அது நரம்பு நோய்மா, நரம்பு நோய்.
அவர் ஏன் இப்படியே நின்னுங்கிறாரு? பக்கத்துலேயே செங்கல்பட்டுலாம் இருக்கு ஹாஸ்பிட்டல்.
அட இட்டு போனோமா, டாக்டர் ஊசி போடலான்னு ஊசி எடுத்துன்னு வந்தாரு. அவருக்கு நரம்பு வச்சு வச்சுக்கிட்டு அவர் இப்படியே நிற்கிறாரு, இவர் இப்படி நிற்கிறாரு.
அட கடவுளே, பக்கத்துல கிக்கத்துல போயிட்டு போறேன்.
ஆனால் தான் இட்டுன்னு வந்துட்டேன் நான். நான் போனாங்கடா அப்படித்தான், நான் இப்படி தான் நிற்பேன். போ
அப்ப நான் எப்படி நிப்பேன்? போய் பிடிக்கலான்னு போய் இப்படிதான் நிற்பேன்.
சூப்பரா நிப்ப நீ இப்படி போடியா.
போயிட்டு ஐயா வரேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆ சரி சரி.
வரமா
ஆ ஐயோ பின்னாடி பேராட்டம் மாதிரி தூக்கி நிற்குதா. ரெண்டு பசங்க உக்காந்து வந்துருவான்னு பழகுதே. நீ நாளைக்கு ஆச்சாரிட்டு போ, பணம் கை சேர்த்துக்கு மாதிரி ரெண்டே சேர்த்துக்கு உன் மேலே சரியா போடும் போ. பாத்தியா என்ன பார்க்க சிரிக்கிறா? எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
என்ன
விட்டேன்னு வச்சு உள்பாவோட அவுத்து மூடுவாங்க. என்ன ஐயோ யார் நீ கவுத்து விட்டு?
கவுத்து விட்டுருவேன்.
அவங்க மோசமானவனுங்க.
ஆ
பாத்தியா? ம் டேய் திரா உள்ள போனா சாதாரணமாக போக முடியாதா?
அப்பாசி பக்கத்து
மம்டி எடுத்துன்னு தான் போகணும்.
யார்
ஆ புல்லு செதுக்குதுக்கு
பார்க்க தேவையில்லையா?
அப்புறமே தான்
என்ன
மூலஸ்தானம்.
ஆ பார்க்க வேணாமா?
அதான் செதுக்குனா தான் பார்க்க முடியும். ஆமாம் வச்சுங்கிறான் வராத போடி.
வரங்க நான் எல்லாருக்கும்.
இதுங்களுக்கு போக சொல்ல ஒரு ஆட்டம், வர சொல்ல ஒரு ஆட்டம். ஆ மா மணி பாத்ரூம்ல இருந்தா சூப்பராக ஆனாங்கம்மா.
விலகாதவன். டேய் டேய், என் மகன் என்ன பலரும் பார்க்குறவளா?
நீ பார்க்காத பூட்டிய. ஆ குச்சி குச்சிலாம் ஆனாங்க. ஆ
ஒரு கண்ணுக்கு யாருக்கும் தெரிய மாட்டான். எப்போ வருவோம் எப்போ போகணும் தெரியும். என் மகளை பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது.
டேய், இன்று ஆடலா வாரம் பாடலா பரவசம், கண்களுக்கு செவிக்கு விருந்து, சேர வேண்டிய சன்மானம்.
நன்றி. பரவாயில்லைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடுவோம். எல்லாரும் ஏடிஎம்ல போட்டா இருந்தா ஏற்றுக்கணும்.
என் அருமை செல்வமே, நீ அயல்நாட்டை படித்தவனை எதற்காக தெரியுமா?
அப்பா எதற்காக
இப்போ நீ கண்ணி பருவத்தை விட்டு பங்க படுத்து விட்டாய். உனக்கேற்ற வரனை பார்த்து மனமுடித்து விட்டால் என் கடமை தீர்ந்து விடும்.
எனக்கு திருமணமா? என்னப்பா நீங்க, எனக்கு என்ன வயசாயிடுச்சு, இதுக்குள்ள திருமணம்?
இல்ல இல்ல அப்பா பயந்துட்டாருமா. அதாவது வேலைக்கு போட்டு திரும்பி வந்தா எல்லாம் மிஸ் கால் கொடுத்து தள்ளின்னு ஓடி புத்துங்க. அதான் அப்பா பயந்துட்டாரு, நம்ம மாடு எங்க போயிட்டு போகுது.
விலகாத.
பாருங்கப்பா.
என் மகன் ஒரு நெருப்பு,
நெருப்புன்னு சொல்ல அவன் சீரட் பத்தி வச்சு விடுவான்.
ஒருவனும் கிட்ட வர முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
அப்பா நேரம் வரும்போது நானே சொல்றேன். நான் மலர்வனம் போயிட்டு ஆடி பாடிட்டு வரப்பா.
அப்படியாப்பா?
மாமா ஒண்டியா போவாதா, நான் பாதுகாப்பு வரேன், போ போ போ.
டேய் வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் என்ற உனக்கு மணிமுடி சுட்டுவிடா. அதற்குள் அவள் தங்கை திருமணத்தை முடிக்க நினைத்தான். அவள் வேண்டாம் மறுத்துரைத்து விட்டாள். நீயாக ஒரு பெண்ணை பார்த்து மணமுடித்துக் கொண்டால் இருவரும் பட்டத்தரசியாக மணிமுடி சுட்டு.
அப்பா, கண்ணு இருக்க காலை மலையேறக்கூடாது. தங்கச்சியுடைய திருமணம் முடிவிட்டோம், அதுக்கப்புறம் நான் திருமணம் செய்து கொள்கிறேன்ப்பா.
இது நல்ல புள்ள கரெக்டா சொல்லு.
நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே. அதுக்கு உண்டான ஏற்பாடு நடக்கட்டும் அப்பா.
சீக்கிரம் நடக்கட்டும்.
மன்னா!
ஐயா,
ஐயா ஐயா, எனக்கு நீதி வேண்டும் ஐயா, எனக்கு நீதி வேண்டும் ஐயா.
நான் சரியான நேரத்தை பிடிச்ச போலியா
ஐயா, உனக்கு நீதி வேண்டுமா?
ஆமா,
என் நாட்டு என்ன நீளத்திற்கு நீதி கேட்க வந்திருக்கிறார்?
எனக்கு ஒரே மகள் வேதா. அந்த வேதாவை கருத்த முக்குமுடி கொலை செய்து விட்டான் மன்னா.
கருத்த முகமுடியா?
எனக்கு நீதான் நீதி வழங்க வேண்டும்
இதைத்தான் கை வச்சுக்கிறான்.
வருத்தப்பட வேண்டாம். இதுவரை என் நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் உன்னுடைய மகளை கொண்டிருக்கிறான்? அவன் யாரா இருந்தாலும் சரி கண்டுபிடிக்கிறேன்.
ஐயா. மன்னா ஐயா,
ஆனால் ஒன்று, நீ மட்டும் தனிமரமாயிருந்து என்ன சாதிக்க போகிறாய்? எனது அவையில ஒரு பதவி காலியாக இங்கே நீ தங்கிக்கொள்.
அப்படிங்களா?
ஐயா பூசாயா, உன் நோய்க்கு தானே.
ரொம்ப சந்தோஷங்க அப்பா. ஒரு வாரமாக நான் வரட்டுமா?
சரி வேணா, நீ போ போ, வேணா வேணா போ போ போயா.
மகளே வேதா.
இவனுக்கு ஆசுமாக்கிற அப்படி.
இதுவரை நமது நாட்டிலே எவனும் கருத்த முகமுடிய வரவில்லை.
உண்மை.
அவன் யாரா இருந்தாலும் சரி, அந்த கருத்த மொழி சீக்கிரமாக கண்டுபிடித்துக் கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவர் கடமையாகும்.
நீ சொன்னால் போல் செய்து மன்னருக்கு தெரிந்து விட்டது.
ஆ ஓ சந்தோஷப்பாடு சந்தோஷப்பாடு.
எப்பெல்லாம் சந்தோஷப்படுது
அவருக்கு தெரியணும், அதுக்கு தான் நான் அது போல பண்ண சொன்னேன். இப்ப அவருக்கு பயம் வந்துச்சு, நம்ம நாள் என்னன்னு ஒன்று நடக்குது, நம்ம பேர் கெட்டுரும் போலன்னு அவருக்கு இப்போ கலக்கிங்குது.
புரியலையே. ஏ சரி,
இது இப்படியே விடக்கூடாது, இன்னும் செய்யணும் நிறையா, அப்பதான் அந்த ஆளுக்கு பயம் வரும்.
டேய், நான் தான் செய்தேன் தெரிந்து விடும் அல்லவா?
அதை தெரியாதுன்னா செய்யணுங்க.
என்னால் ஒருவனால் இனி எந்த வேலையும் செய்ய முடியாது.
அப்ப கூட ஒரு ஆள் வேணும், அருமான ஆள் ஒண்ணுக்குது, பத்து ஆம்பளைக்கு சமம்.
எனக்கு உறுதுணையாக ஒரு ஆள் வேண்டும். நான்
ஆமா, நீ கோடு போனா ரோடு போட்டு போயின்னே இருக்குது.
கமலபுரி நாட்டிலா என்னடா உரைக்கிறாய்?
ஆமா, சிறப்பான ஆளுக்குது.
யார் யார் யார்?
யார் தெரியுமா? இப்ப தவளை வச்சு நாட்டி போச்சு பாரு, அவ தான் என்ன சொன்னாலும் செய்வா.
நாட்டியக்காரி அவளா? ஏய், அவளு அப்படியா?
நீ ஒண்ணு சொன்னா அவர் ரெண்டா செய்வா. ஆமா, எனக்கு அறிமுகம் இருக்குது, நான் வந்து அறிமுகப்படுத்துறேன், நான் அறிமுகப்படுத்துறேன்.
அவளுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தையில் அவளை என்னிடத்தில் அறிமுகம் செய்கிறாயா?
போ கமா
புறப்படலாமா? புறப்படு.
குறிஞ்சி கடக மலை, மலைக்கடக முருகன், முருகன் பிதா சிவன், சிவனேறுவது ரிஷபம், ரிஷபத்தை படைத்தவன் பிரம்மா, பிரம்மாவின் மனைவியோ கலைவாணி, கலைவாணி கரத்தில் வீணை, வீணைக்கு உரியவன் நாரதன், நாரதன் சிவதெல்லாம் கலகம், கலகத்தை படைத்தவன் தக்கன், தக்கன் மகளோ தாட்சாயினி, தாட்சாயினி கரத்தில் கபாலம், கபாலத்துக்குரியதோர் உதிரம், உதிரத்துக்குரியவர் அரக்கர்கள், அரக்கர் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிக்க சக்கரம், சக்கரத்துக்குரியவன் திருமால், திருமால் மார்பிலே தங்கியிருப்புள்ள மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமி பொருந்திய மாபெரும் சபைக்கு எங்கள் முதற்க நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். மாதத்திலே சிறந்த
தெருக்கூத்து சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணியும் டொங்குன்னு தட்டுங்க.